திருவாசகம் போற்றித் திருஅகவல். திருச்சிற்றம்பலம். நான்முகன் முதலா வானவர் தொழுது எழ ஈரடியாலே மூ உலகளந்து நாற்றிசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர்முடி திருநெடுமால் அன்று அடிமுடி அறியும் ஆதரவதனில் கடும் முரண் ஏனம் ஆகி முன் கலந்து ஏழ்தலம் உருவ இடந்து பின் எய்த்து ஊழி முதல்வ சய சய என்று வழுத்தியும் காணா மலரடியிணைகள் வழுத்துதற்கு எளிதாய் வார்கடல் உலகினில் யானை முதலா எறும்பு ஈறாய ஊனமில் யோனியில் உள்வினை பிழைத்தும் மானுடப் பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமிச் செருவினில் பிழைத்தும் ஒருமதி தாண்டியின் இருமையில் பிழைத்தும் இருமதி விழைவின் ஒருமையில் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் ஒன்பதில் வரு தரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயொடு தான்படும் துக்க சாகரத் துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் எனைப்பல பிழைத்தும் காலை மலமொடு கடும் பகற்பசி நிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும் கருங்குழல் செவ்வாய் வெள்நகைக் கார்மயில் ஒருங்கிய சாயல் நெருங்கி உள்மதத்து கச்சர நிமிர்ந்து கதித்து முன் பணைத்து எய்த்து இடைவருந்த எழுந்து புடை பரந்து ஈர்க்கிடை போகா இளமுலை மாதர்தம் கூர்த்த நயன கொள்ளையில் பிழைத்தும் பித்த உலகர் பெருந்துறை பரப்பினுள் மத்த களிறு எனும் அவாவிடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குரவு என்னும் தொல்விடம் பிழைத்தும் புல்வரம்பாயம் பல துறை பிழைத்தும் தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி முனிவு இலாததோர் பொருளது கருதலும். 6 கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் செய் தொடங்கின. ஆத்தமானார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தளிம்பு ஏறினர். சுற்றம் என்னும் தொல்பசு குழாங்கள் பற்றி அழைத்து பதறினர் பெருகவும் விரதமே பரமாக வேதியரும் சரதமாகவே சாத்திரம் காட்டினர். சமயவாதிகள் தம் தம் மதங்களே அமைவதாக அரற்றி மலைந்தனர். மிண்டிய மாயாவாதம் என்னும் சண்டமாருதம் சுழித்து அடித்து ஆர்க்கு உலோகாயதம் என்னும் ஒண்திரள் பாம்பின் கலாபேதத்துக் கடுவிடம் எய்தி அதில் பெருமாயை எனப்பல சூழவும் தப்பாமேதாம் பிடித்தது சலியா தழலது கண்ட மெழுகது போல தொழுது உளம் உருகி அழுது உடல் கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் கொடிரும் பேதையும் கொண்டது விடாது படியே ஆகி நல் இடையறா அன்பின் பசுமரத்தாணி அறைந்தாற் போல. கசிவது பெருகி கடல் என மருகி அகங்குழைந்து அனுகுலமாய் மெய் விதிர்த்து சகம்பேய் என்று தம்மை சிரிப்ப நாணது ஒழிந்து நாடவர் பழித்துரை பூணதுவாகக் கோணுதல் இன்றி சதுர் இழந்து அரிமால் கொண்டு சாரும். கதியது பரம அதிசயம் ஆக கற்றாமணம் என கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது அருபரத்து ஒருவன் அவனியில் வந்து குருபரன் ஆகிய பெருமையை சிறுமை என்றிகழாதே திருவடியினையை பிரிவினை அறியா நிழலது போல முன்பின் ஆகி முனியாது அத்திசை என்புனைந்து உருகி நெக்கு நெக்கு ஏங்கி. அன்பெனும் ஆறு கரையது புரள நன்புலன் ஒன்றி நாத என்று அரற்றி உரை தடுமாறி உரோமம் சிலிர்ப்ப கரமலர் முட்டித்து இருதயம் மலர கண்களி கூர நுண்துளி அரும்ப சாயா அன்பினில் நாள் தரும் தலைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. மெய்தரு வேதிகனாகி வினைக்கெட கைதர வல்ல கடவுள் போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி. தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. மூவா நான்மறை முதல்வா போற்றி. சேயார் வெல்கொடி சிவனே போற்றி. மின்னார் உருவ விகிர்தா போற்றி. கல்நார் உரித்த கனியே போற்றி. காவாய் கனகக் குன்றே போற்றி. ஆ என்றெனக்கு அருளாய் போற்றி. படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி. இடரைக் களையும் எந்தாய் போற்றி. ஈச போற்றி இறைவ போற்றி. தேசப்பளிங்கின் திரளே போற்றி. அரைசே போற்றி அமுதே போற்றி. விரைசேர் சரண விகிர்தா போற்றி. வேதி போற்றி விமலா போற்றி. ஆதி போற்றி அறிவே போற்றி. கதியே போற்றி கனியே போற்றி. நதிசேர் செஞ்சடை நம்பா போற்றி. உடையாய் போற்றி உணர்வே போற்றி. கடையேன் அடிமை கண்டாய் போற்றி. ஐயா போற்றி அணுவே போற்றி. சைவா போற்றி தலைவா போற்றி. குறியே போற்றி குணமே போற்றி. நெறியே போற்றி நினைவே போற்றி. வானோர்க்கு அரிய மருந்தே போற்றி. ஏனோர்க்கு எளிய இறைவா போற்றி. தோழா போற்றி துணைவா போற்றி. வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி. முத்தா போற்றி முதல்வா போற்றி. அத்தா போற்றி அரணே போற்றி. உரை உணர்வு இறந்த ஒருவ போற்றி. விரிகடல் உலகின் விளைவே போற்றி. அருமையில் எளிய அழகே போற்றி. கருமுகில் ஆகிய கண்ணே போற்றி. மன்னிய திருவருள் மலையே போற்றி. என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி. தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி.
அழிவிலா ஆனந்த வாரி போற்றி. அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி. முழுவதும் இறந்த முதல்வா போற்றி. மானே நோக்கி மணாளா போற்றி. வானகத்து அமரராயே போற்றி. பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி. நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி. வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி. வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி. அளிப்பவர் உள்ளத்து அமுதே போற்றி. கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி. நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி. இடைமருது உறையும் எந்தாய் போற்றி. சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. சீரார் திருவையாறா போற்றி. அண்ணாமலை எம் அண்ணா போற்றி. கண்ணாரமுதக் கடலே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. பராய்த்துறை மேவிய பரனே போற்றி. சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. மற்றோர் பற்று இங்கு அறியேன் போற்றி. குற்றாலத்து எம் கூத்தா போற்றி. கோகழி மேவிய கோவே போற்றி. ஈங்கோய் மலை எம் தாய் போற்றி. பாங்கார் பழனத்து அழகா போற்றி. கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி. அடைந்தவர்க்கு அருளும் அப்பா போற்றி. இத்தி தன்னில் கீழிரு மூவர்க்கு அத்திக்கு அருளிய அரசே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏன குருளைக்கு அருளினை போற்றி, மான கயிலை மலையாய் போற்றி, அருளிட வேண்டும் அம்மான் போற்றி, இருள் கெட அருளும் இறைவா போற்றி, தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி, களங்கொளக் கருத அருளாய் போற்றி, அஞ்சேல் என்று இங்கு அருளாய் போற்றி, நஞ்சே அமுதாய் நயந்தாய் போற்றி, அத்தா போற்றி ஐயா போற்றி, நித்தா போற்றி நிமலா போற்றி, பத்தா போற்றி பவனே போற்றி, பெரியாய் போற்றி பிரானே போற்றி, அரியாய் போற்றி அமலா போற்றி, மறையோர் கோல நெறியே போற்றி, முறையோ அது அறியேன் முதல்வா போற்றி, உறவே போற்றி உயிரே போற்றி, சிரவே போற்றி சிவமே போற்றி, மஞ்சா போற்றி மணாலா போற்றி, பஞ்சியேர் அடியால் பங்கா போற்றி, அளந்தேன் நாயேன் அடியேன் போற்றி. இலங்கு சுடர் எம் ஈசா போற்றி, கவைத்தலை மேவிய கண்ணே போற்றி, குவைப்பதி மலிந்த கோவே போற்றி, மலைநாடு உடைய மன்னே போற்றி, கலையார் அரியே சரியாய் போற்றி, திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி, பொறுப்பு அமர் பூவனத்து அரணே போற்றி, அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி, மருவிய கருணை மலையே போற்றி, துரியமும் இறந்த சுடரே போற்றி. தெரிவதரிது ஆகிய தெளிவே போற்றி, தோளாமுத்த சுடரே போற்றி, ஆளானவர்க்கு அன்பா போற்றி, ஆரா அமுதே அருளே போற்றி, பேராயிரம் உடை பெம்மான் போற்றி, தாளி அருகின் தாராய் போற்றி, நீலொளியாகிய நிறுத்தா போற்றி. சந்தன சாந்தின் சுந்தர போற்றி. சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி. மந்திர மாமலை மேயாய் போற்றி. எந்தமை உய்யக் கொள்வாய் போற்றி. புலிமுலை புள்வாய்க்கு அருளினை போற்றி. அலைக்கடல் மீமிசை நடந்தாய் போற்றி. கருங்குருவிக்கு அன்று அருளினை போற்றி. இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி. படிவுற பயின்ற பாவக போற்றி. அடியொடு நடு ஈறு ஆனாய் போற்றி. நரகொடு ஸ்வர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டியர்க்கு அருளினை போற்றி. ஒளிவர நிறைந்த ஒருவ போற்றி. செழுமலர் சிவபுரத்து அரசே போற்றி. கழுநீர் மாலை கடவுள் போற்றி. தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி. பிழைப்பு வாய்ப்பு ஒன்று அறியா நாயேன் குலைத்த சொல் மாலை கொண்டருள் போற்றி. புறம் பல எரித்த புராண போற்றி. பரம்பரம் ஜோதி பரனே போற்றி. போற்றி போற்றி புயங்க பெருமான் போற்றி. போற்றி புயங்க பெருமான் போற்றி. போற்றி புராண காரணம் போற்றி. போற்றி ஜய ஜய போற்றி. போற்றி போற்றி ஜய ஜய போற்றி.
திருச்சிற்றம்பலம்.